ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பொங்கல் பண்டிகை அன்று வந்து செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தை திருநாளை வந்து வரவேற்க அனைவரும் வந்து நாளைய தினத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதாவது நாளைய தினம் வந்து தை 1, தை திருநாள், தை பொங்கல், இதை வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்வார்கள். இந்த தைப்பொங்கல் அன்று நம்மளுடைய வீடுகளில் வந்து பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு வந்து நன்றி தெரிவிப்பது வழக்கமாக தான் இருக்கிறது. சூரிய பகவானுக்கு மட்டுமல்ல, உழவர்களுக்கும் இந்த நாளில் நாம் வந்து நன்றியை தெரிவிக்கணும். வருடத்திற்கு வந்து ஒரு முறை வரும் இந்த தை திருநாள் அன்று தான் நாம் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத 5 விஷயங்கள் என்னென்ன, அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். தைப்பொங்கல் அன்று வந்து அதிகாலை வேளையிலே எழுந்து குளித்து முடித்ததுக்கு பிறகு புத்தாடை அணிய வேண்டும். தை திருநாளுக்கு வந்து சூரிய பகவானுக்கு உரிய திருநாள் என்ன சொல்லப்படுகிறதா. சூரிய பகவானுக்கு உரிய இந்த தானியம், கோதுமை தானம் நாளைய தினம் வந்து செய்வது வந்து சிறப்பாக இருக்கிறதா. ஒரு வந்து ஆசிரமத்திற்கோ அல்லது வந்து முதியோர் இல்லத்திற்கோ வந்து உங்களால் முடிந்த வந்து 5 கிலோ கோதுமையோ நீங்கள் எவ்வளவு உங்களால் முடிஞ்சதோ அதை நீங்கள் ஒரு தானமாக கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு வந்து சூரிய உதயமாக வந்து கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வந்து சூரிய பகவானை பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். கிழக்கு நோக்கி வந்து நின்று கொண்டு உதயமாகும் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் என்னென்ன வேண்டுதலை வைத்தாலும் அதை வந்து உடனே வந்து பலிக்கும்னு சொல்லப்படுகிறது. தை 1ஆம் திகதி வந்து நீங்கள் அதிகாலை உதயமாகும் சூரியனை பார்த்து தரிசனம் வந்து செய்யுங்கள். நிச்சயம் வந்து இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். சூரிய பகவானுக்கு இட்லி பூ என்று சொல்லக்கூடிய இந்த பூவை வந்து நாளைய தினம் வந்து சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் நல்லதா. இட்லி பூ அப்படின்னு சொல்லி கிடைக்காதவர்கள் வந்து ஒரு செம்பருத்தி பூ மட்டுமாவது சூரிய பகவானுக்காக பூஜை அறையில் வைத்து வழிபாடு மேற்கொள்ளுங்கள். விவசாயம் செழிக்க வந்து சூரிய பகவானையும் வருண பகவானையும் வந்து ஒரு சேர சேர்த்து வணங்கி உழவர்களுக்கு வந்து நன்றி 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 என்ற வார்த்தையை வந்து சொல்லுங்கள். நாம் இன்று வந்து 3 வேளை வந்து சாப்பாடு சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் அதற்கு வந்து காரணம் வந்து உழவர்களும் சூரிய பகவானும் தான், அந்த வருண பகவானும்னு சொல்லலாம். அவர்களை ஒரு நாள் மனதார நினைத்து நன்றி செலுத்துவதில் எந்த தவறுமே கிடையாது. நன்றி சொல்ல மறவாதீங்க. வீட்டு பெரியவர்கள் குழந்தைகளுக்கு பொங்கலோ பொங்கல் வாழ்த்த வந்து வாயார வந்து நீங்கள் மனதார சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், உங்கள் சொந்த பந்த குழந்தைகள், அதாவது தெரிந்த குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த 10 ரூபாயாவது நீங்கள் பரிசு பொருளாக கொடுக்கலாம். 500 ரூபாய்க்கு 10 ரூபாய் மாற்றி வைத்து கொள்ளலாம். தெரிந்த குழந்தைகள் கையிலெல்லாம் வந்து பொங்கல் வாழ்த்து சொல்லி அந்த 10 ரூபாயை நீங்கள் கொடுத்து பாருங்கள். இந்த வருடம் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு செல்வ வளம் இரட்டிப்பாகும் என்பதை வந்து சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. உங்களுடன் வந்து பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகளுக்கு வந்து உங்களால் முடிந்த சீர்வரிசையை வந்து செய்யலாம். நீங்கள் வந்து பெண்களாக இருந்தீங்கன்னா உங்கள் அண்ணன் தம்பிக்கு வந்து திருமணமாகி இருந்தால் உங்கள் அன்னிக்கு வந்து உங்கள் தம்பி மனைவிக்கோ உங்களால் முடிந்த வந்து சீரை நீங்கள் செய்யலாம். அடுத்தது வந்து நாங்கள் பொங்கல் அன்று வந்து செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொங்கல் அன்று வந்து ஒற்றை பானையில் பொங்கல் வைக்கவே கூடாது. 2 பானையில் வந்து பொங்கல் வைக்க வேண்டும். ஒன்று வந்து பால் பொங்கல், இன்னொன்று வந்து சக்கரை பொங்கல். சில பேர் வந்து வீட்டில் வெண் பொங்கல், சக்கரை பொங்கல் செய்வார்கள். உங்கள் வீட்டில் எதுவோ அதை வந்து நீங்கள் கடைப்பிடித்து கொள்ளுங்கள். பொங்கல் வந்து பானை வாங்கும் போது மஞ்சள் கொத்தோ கரும்பு வாங்கும் போது வந்து பேரம் பேசக்கூடாது. பொங்கல் அன்று வந்து எல்லா காய்கறிகளும் போட்டு வந்து ஒரு குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்பு செய்ய காய்கறிகள் வாங்கும் போது பேரம் பேசவே பேசாதீங்க. தேவைக்கு அதிகமாக நீங்கள் வந்து பொங்கல் செய்து அந்த பொங்கலை கொண்டு போய் வந்து வீணாக குப்பையிலையும் போடக்கூடாது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளில் அதை வந்து பசுமாட்டிற்கு கொடுப்பார்கள். இருந்தாலும் நீங்கள் நாளைய தினம் எல்லாருமே கொண்டு போய் பசுமாட்டிற்கு வந்து சர்க்கரை பொங்கல் கொடுத்தால் அந்த ஜீவனாலும் வந்து சாப்பிட முடியாது. அதையும் கொஞ்சம் கவனித்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மாட்டு பொங்கல், பசுக்களுக்கு தேவையான அதிகமாகவே உணவு இருக்கும். ஜாக்கிரதை அளவோடு வந்து நீங்கள் பொங்கல் கொடுக்கலாம். யாரும் நாளைய தினம் அசைவம் சாப்பிடவே மாட்டீங்க இல்லையா? இருந்தாலும் வந்து பொங்கல் கும்பிட்ட பிறகு வந்து வெளியிடங்களுக்கு வந்து நீங்கள் செல்வதாக இருந்தாலும் அந்த பொங்கல் திருநாள் அன்று வந்து அசைவம் சாப்பிடாமல் இருப்பது வந்து நல்லது. பொங்கல் அன்று வந்து காலை குளித்துட்டு வந்து கிழிந்த ஆடைகளை வந்து பழைய ஆடைகளை வந்து அணியவே கூடாது. சுக்கிரனுக்கு உகந்த புத்தாடை அணிவது தான் பொங்கலின் சிறப்பு. பொங்கல் அன்று வந்து உங்கள் வீட்டில் எவ்வளவுதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் அதையெல்லாம் வந்து எடுத்து ஒரு ஓரம் வைத்து விட்டு மலர்ந்த முகத்துடன் சந்தோஷமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பொங்கல் வைக்கணும். பொங்கல் பானையை வந்து அடுப்பில் வைக்கும் போது வெறும் பானையாக வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் பாலும் தண்ணீரும் ஊற்றிய பிறகு நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு தண்ணீரும் பாலும் பொங்கி வழிந்த பிறகு அதில் அரிசி போட்டு பிறகு பொங்கல் வைக்கலாம். பொங்கி வந்த உலையில வந்து அரிசி போடும்போது குலதெய்வத்தை வந்து நீங்கள் நினைத்து அரிசி போடுங்கள். பொங்கல் அன்று வந்து நிலைவாசல்ல நல்ல தேவதைகள் குலதெய்வங்கள் எல்லாம் வந்து நம்மளை வாழ்த்தும் என்று சொல்வார்கள் இல்லையா? ஆகவே வந்து பொங்கல் தினத்தன்று கோபப்படாதீங்க, கெட்ட வார்த்தைகளை வந்து பேசாதீங்க, அடுத்தவர்களை வந்து சபிக்கும் வகையில் எந்த வார்த்தையுமே வந்து விடக்கூடாது. பொங்கல் கொண்டாட்டம் என்ற பேரில் வந்து பக்கத்து வீட்டுக்காரருக்கு வந்து தொந்தரவு கொடுக்கும்படி எந்த வேலையுமே வந்து செய்யாதீங்க.
முடிந்தால் வந்து நாளைக்கு இயலாதவர்களுக்கு, பொங்கல் கொண்டாட முடியாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை வந்து செய்யுங்கள். அனைவருக்கும் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை நீங்கள் பெற்று பயனுள்ளபடி அமையும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு நானும் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.